நேயர்களுக்கு வணக்கம். எழுத்தாளர் மேகவாணியின் மழையை தேடி நனைவோம் வா. வாசிப்பது காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 6. பெண்ணவளின் சிவந்தமேனி மேலும் ஆடவனுக்கு ரசனையை கூட்டினாலும் கூடவே கொட்டாவியையும் கொடுத்தது. பாவம். செம்ம டயர்ட், நான் தூங்க போகிறேன். காலையில் 10 மணி வரை யாரையும் எழுப்ப வேணாம்னு சொல்லிடு என்றபடி கண்ணை கசக்கிய பிருத்வியை கண்டு சாருதான் விழித்தாள். அவளுக்கும் அசதிதான். உடனே வாழ்க்கையை தொடங்கவும் அவளுக்கு விருப்பம் இருக்கவில்லை. அவனுடன் சிரித்து பேசியது என்ன, சாதாரணமாக கூட பேசியது கிடையாது. அவன் மீது விருப்பம் இருக்கிறதா என கேட்டால் திருமணமானதால் ஏற்படும் சிறு சலனமாக கூட இருக்கலாம் என்ற பதில்தான் மனமும் கொடுத்தது. இவன் என்னவென்றால் காலையில் 10 மணி வரை எழுப்ப வேண்டாம் என்றல்லவா கூறுகின்றான். அவளது விரிந்த விழிகளைக் கண்டு முறுவலித்தவன், ஓய் நேத்ரங்கா என்றபடி அவள் முகத்தின் முன் சொடுக்கிட அதில் கண்ணை சிமிட்டியவள், என்ன நேத்ரங்காவா என மேலும் விழித்தாள். உன் பேரு சாருநேத்ரா தானே? அவன் யோசனையாய் வினவ அவள் மேலும் கீழும் தலையாட்டியதும், அப்ப சரியாதான் வச்சிருக்கேன் என கேலி செய்தவன், எதுக்கு இப்படி முழிக்கிற என கேட்டான். இல்லை, சும்மாவே ராகி என்னை ரொம்ப கிண்டல் பண்றா, இதில் 10 மணி வரை யாரையும் எழுப்ப வேணாம்னு சொன்னா இன்னும் கிண்டல் பண்ணுவா என்று நெளிந்தவளை கண்டு நக்கல் புன்னகை பூத்தவனுக்கு தங்கையின் கேலி பேச்சு வரைமுறையற்று இருக்கும் என்று நன்றாகவே தெரியும். இருப்பினும் புருவம் சுருக்கி, கிண்டல் பண்ணனாளா, என்ன சொன்னா என தீவிரமாக கேட்க அவளுக்குத்தான் வாயை மூடியே இருந்திருக்கலாம் என்ற அறிவு தாமதமாக தோன்றியது. எனக்கு தூக்கம் வருது என பதறியவளைக் கண்டு உதட்டுக்குள் குறுநகையை புதைத்தவன், சரி அவ என்ன சொன்னான்னு காலையில சொல்லு, ஓகேவா, குட் நைட் என்று விட்டு படுத்துவிட, இது காலையில சொல்லவா, கர்மம், அவ பேசினதெல்லாம் வெளியில சொன்னா அசிங்கம் என தனக்குள் புலம்பியபடி கண்ணயர்ந்து விட்டாள். மறுநாள் 7 மணி அளவில் கண்விழித்தவளுக்கு அறையே புதிதாக இருக்க சில நொடிகள் கழித்தே முந்தைய நாள் நிகழ்ந்த திருமணம் நினைவில் ஆடியது. கூடவே பிருத்வியின் முகமும் விழிநடுவில் தோன்ற அவளை மீறிய புன்னகையுடன் எழ முயன்றவளால் எழத்தான் இயலவில்லை. எப்படி எழுவது? அவளின் மணாளன்தான் கையையும் காலையும் வாகாக அவள் மீது போட்டு உறங்கிக் கொண்டிருந்தானே. அதனைக் கண்டு திடுக்கிட்டவளுக்கு நெஞ்சம் தாறுமாறாக துடிக்க அவனது மூச்சுக்காற்று வேறு அவளின் கன்னத்தில் உரசி தவிப்பை கொடுத்தது.
என்னங்க என்னங்க பிருத்வி என அவனை உலுக்கி எழுப்ப முயன்றவளுக்கு தோல்வியே கிடைக்க அவளுக்கோ வயிற்றிலும் காலிலும் வலி எழுந்தது. ஆ பிருத்வி எழுந்திருங்க. உம்மனா மூஞ்சி தடிமாடு மாதிரி என் மேலே கையை காலை போட்டு படுத்திருக்கான் என அவனை திட்டி தீர்த்திட அதனை உணராமல் அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். ஒரு வழியாக அவனை நகர்த்தியவளுக்கு அப்போதுதான் மூச்சே விட முடிந்தது. சில நிமிடங்களில் குளித்து முடித்து வந்தவள் கண்ணாடி முன்பு நின்று தலையை தோட்டியதில் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்த பிருத்வியின் முகத்தில் அவள் கூந்தலிலிருந்து சிதறிய நீர்த்துளிகள் பட திடுக்கென எழுந்து அமர்ந்தான். எழுந்த வேகத்தில் சாருவை முறைத்து வைக்க அவளோ அவன் திடுமென எழுந்ததில் குழம்பி, ஏன் இப்படி விடுக்குன்னு எந்திரிக்கிறீங்க என கேட்டாள். லூசு லூசு, இப்படிதான் காலையில் மூஞ்சில தண்ணியை ஊற்றி எழுப்பி விடுவியா? உன் 6 அடி கூந்தலை வெளியே போய் தோட்ட வேண்டியது தானே. சரியான இம்சை. எங்கள் அம்மா கிட்ட அப்போவே சொன்னேன், இந்த அரலூசை மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்கன்னு, கேட்டா தானே என்று உறக்கத்திலிருந்து எழுப்பிவிட்ட கடுப்பில் அவன் கத்த தொடங்கினான். இது நான் அரலூசா? அதான் அத்தைக்கிட்ட வேற சொன்னானா என திகைத்தவள் உதட்டை குவித்து முகத்தை உர்ரென வைத்து கொள்ள, என்னடி முறைக்கிற? நீ மட்டும் என்ன என்ன பார்த்ததும் அப்படியே காதல் கடல்ல விழுந்து உடனே உங்க அம்மா கிட்ட ஓகே சொல்லிட்டியா? எப்படியோ என்ன 4 வார்த்தை கேவலமா திட்டியிருப்பல்ல? அவன் நியாயமாக கேள்வி எழுப்ப இப்போது அவள் முகத்தில் அதிர்ச்சி பரவியது. நான் திட்டுனது இவனுக்கு எப்படி தெரியும் என்ற சிந்தனைக்கு பதில் கிடைக்கும் முன்னே, சொல்லுடி, என்னை கேவலமா திட்டுனியா இல்லையா என அவன் கேட்டிட வேகமாக தலையை ஆட்டி மறுத்தவள், இல்லை இல்லை, நான் கேவலமாலாம் திட்டல, ஜஸ்ட்டு நீங்கள் உமனா மூஞ்சி சிடுசிடுன்னு இருப்பீங்க, தேவையே இல்லாமல் திட்டிக்கிட்டே இருப்பீங்க, மழையை பார்த்தா ரசிக்காமல் ஓரமாக போய் நிற்பீங்க, இதையே ரசிக்க தெரியலையே, அப்புறம் எப்படி ட்ரெஸ் டிசைன் பண்ணுறீங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன் என மடமடவென அவளை மீறி கொட்டியவள் அவன் விழிகளில் அனலை கண்ட பிறகே உளறி வைத்ததை எண்ணி மிரண்டாள். நேரம் செல்ல செல்ல அவன் பார்வையின் உஷ்ணம் கூடிக்கொண்டே செல்ல சற்றே நடுங்கியவள், அத்தை கூப்பிடுற மாதிரி இருக்கு என அழைக்காத சீதாவை காரணம் காட்டி திடுதிடுவென வெளியில் ஓடிவிட்டாள். நேத்ரங்கா! பல்லிடுக்கில் அவள் பெயரை அரைத்தவன் மறுநொடியே தலையை ஆட்டி சிரித்து கொண்டான். மழையை பற்றி தங்கையோ அன்னையோ பேசியிருந்தால் கண்டிப்பாக இந்நேரம் கிளம்பி வெளியில் சென்றிருப்பான். இப்போது ஏனோ மனம் அவளது சிறு சிறு அசைவையும் ரசித்து தொலைக்க அவளுடனான உரையாடல்கள் அவனுள் இதத்தை கொடுத்தது.
அவ்வப்பொழுது அவளின் நினைவுகளும் வராமல் இல்லைதான். கடந்த 2 மாதங்களாய் எந்த காரணத்திற்காக அலைந்தானோ, யாரை காண தொலைதூரம் சென்றானோ அவளை காணாமலேயே திரும்பியிருந்ததில் நெஞ்சில் பாரம் ஏறியிருந்ததுதான். ஆனால் அதையும் மீறி விரைவில் அவளை கண்டுவிடுவோம் என்ற திருப்தியும் இருந்தது. மீண்டும் அறையினுள் ஜல் ஜல் என்ற கொலுசோசை கேட்க நிகழ்விற்கு வந்தவன் நிமிர்ந்து பார்த்தான். இன்னும் கூந்தலை சரிவர துவட்டாமல் துண்டை கட்டியபடி நின்றிருந்தவள், காஃபி அத்தை கொடுக்க சொன்னாங்க, கோயிலுக்கு போகணுமா, சீக்கிரம் கிளம்பி வர சொன்னாங்க என்றவள் காப்பி கோப்பையை மேஜையில் வைத்துவிட்டு சென்றாள். ஆருஷும் அங்கு வந்திருக்க சாருதான் அவ்வப்பொழுது காலை பிடித்தபடி இருந்தாள். என்ன அண்ணியாரே, நேற்று நைட்டு எல்லாம் சிறப்பாக இருந்துச்சா என்று ராகினி கண்ணடிக்க, உனக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லையா என்று தலையில் அடித்து கொண்டாள் சாரு. அட நாத்தனார்னா இதை கூட கேட்கலனா எப்படி சாரு, சொல்லு, என் அண்ணன் சிடுமூஞ்சின்னு சொன்னியே, இப்போ ஓகேவா என ஆர்வமாக வினவ, இப்போவும் அதே உமனா மூஞ்சிதான் என முணுமுணுத்தவளின் இதழ்களில் ஏனோ சிறு புன்னகை தவழ்ந்தது. அதன் பிறகு பிருத்வியும் கிளம்பி வெளியில் வர ஆருஷ் அவனை பார்த்து இழித்து வைத்தான். என்ன மச்சான், ஆல் செட்டா என நக்கலாக கேட்க, மூடு என்றவன் சாருவை காண அவள் ராகினியிடம் பேசியபடி அவ்வப்போது காலையும் பிடித்து கொண்டாள். பிருத்வியை கண்டதும் ராகினி நமட்டு சிரிப்புடன் அடுக்களைக்கு செல்ல, ஏன் காலை பிடிச்சுக்கிட்டே இருக்க என கேட்டபடி டைனிங் டேபிளில் எடுத்து வைத்த இட்லியை வாயில் வைத்தான். அவளோ எல்லாம் உங்களால தான் என்றதில் இன்று புறையேறும் முறை அவனுக்கானது. சுற்றி முற்றி பார்த்தவன் அனைவரின் காதுகளும் இங்குதான் இருக்கும் என்று கணித்து, என்னடி சொல்ற என்று பல்லை கடித்தான். ஆமா, நீங்க தான் நைட்டு ஃபுல்லாக உங்க கையையும் காலையும் தூக்கி என் மேலே போட்டு தூங்கிட்டு இருந்தீங்க, காலையில் உங்களை எழுப்ப கூட முடியல தெரியுமா என தன் போக்கில் பேசியவளை அடக்கவும் இயலாமல் அவளுக்கு புரிய வைக்கவும் இயலாமல் பொங்கிய சிரிப்பை அடக்கவும் இயலாமல் புட்டிங் என திட்டிவிட்டு தட்டை தூக்கி கொண்டு ஹாலுக்கு சென்று விட்டான். அங்கு ஆருஷ் தான் வயிற்றை பிடித்து சிரித்து கொண்டிருந்தான். டேய் கேடி, தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு எங்ககிட்ட சீனை போட்டு சம்பவத்தை சிறப்பாக செஞ்சிருக்க போல என கிண்டலாக பார்க்க பிருத்விக்கு தான் எங்காவது போய் முட்டிக்கொள்ளலாம் போல் இருந்தது. இங்கு அடுக்களையில் நின்று சீதாவும் ராகினியும் வாயை பொத்தி சிரித்து வைக்க ராகினி வேகமாக வெளியில் வந்து சாருவிடம், கால் ரொம்ப வலிக்குதா சாரு என வெடிப்பு சிரிப்புடன் கேட்க அவள் விழித்தாள். இதுக்கு எதுக்கு சிரிக்கிற? அவள் தலையை சொரிந்தபடி கேட்க ராகினி அவள் காதில் ஏதோ கிசுகிசுத்ததும் தான் விவரம் புரிய தன்னையே அறைந்து கொண்டாள். முகம் குப்பென சிவந்துவிட யாரையும் பாராமல் அறைக்குள் சென்றவளை பின்தொடர்ந்தான் பிருத்வி. ஏய் நேத்ரங்கா என அதட்டியபடி உள்ளே வந்தவன் அவளது சிவந்த முகத்தைக் கண்டு அப்படியே நின்றான். அவளோ தலையை தரையில் புதைத்து, சாரி, நான் யதார்த்தமாக தான் சொன்னேன், இப்படி மீன் ஆகும்னு நினைக்கல என மெல்லிய குரலில் கூற, எப்படி மீனாச்சு? கிசுகிசுப்பாக வெளிவந்தது அவனது வார்த்தைகள். அக்கேள்வியில் அதரங்களை கடித்தவளை காப்பாற்றவென்றே இப்போது சீதா உண்மையிலேயே அழைக்க புயல் வேகத்தில் அவனை தாண்டி சென்று விட்டாள். அதன் பிறகு அனைவருமே இணைந்து கோவிலுக்கு செல்ல சாருவிற்கு தாயின் நினைவு தோன்றினாலும் அவளை ஏங்க விடாது கட்டி வைத்தது குடும்பத்தினரின் அன்பு. தன் அண்ணன்களிடம் எதிர்பார்த்த அக்கறையை ஆருஷ் கொடுக்க அவனுடனும் இயல்பாக ஒட்டிக்கொண்டாள். கேலியும் கிண்டலுமாக புதுமண தம்பதியரின் பார்வை தீண்டலுமாக அந்நாள் நகர அன்று இரவு படுக்கும் முன்னே சாரு இடையில் தலையணைகளை வைத்து அடுக்கினாள். பிருத்வி அவளை ஏனென்று பார்க்க, நீங்க நைட்டு உருண்டு என் பக்கம் வந்துடுறீங்க, இன்னைக்காச்சும் உருளாம படுங்க என்றிட, ஹலோ நேத்ரங்கா, இது என் பெட், இதை ஃபுல்லாக நான் தான் யூஸ் பண்ணுவேன், பங்குக்கு வந்தது நீ தான், நான் உருண்டு தான் படுப்பேன், போடி என்று சட்டமாக கையையும் காலையும் நீட்டி படுத்து கொண்டான். அவள் ஓரமாக படுத்து, இங்கே உருள்றதுக்கு கோவிலில் உருண்டா புண்ணியமாவது கிடைக்கும் என புலம்பிட அவள் புறம் திரும்பியவன் விழிகளால் அவள் வடிவத்தை அளந்து, இங்கே உருண்டாலும் புண்ணியம் கிடைக்கும் நேத்ரங்கா என விஷமமாக கூற அவள் புரியாமல் பார்த்தாள். அவளை தெளிவுபடுத்தாமலே, நேரம் வரும்போது டெமோ காட்டுறேன், இப்போ தூங்கு, காலையில் ஆஃபீஸ் போகணும் என்று அவன் தன்னை அடக்கி கொண்டு கண்ணை மூட அவளோ தயக்கத்துடன், ஆஃபீஸா? நாளைக்கு மறு வீட்டுக்கு போகணும்னு அத்தை சொன்னாங்க என்றாள் மெதுவாக. அவளுக்கும் அன்னையை காண வேண்டும் போல இருக்க அவன்தான், கொஞ்சம் வேலை இருக்கு சாரு, 2 வாரத்தில் ஃப்ரீ ஆகிடுவேன், அப்போ லீவ் எடுத்துட்டு 1 வீக் போயிட்டு வரலாம் என்றான் மென்மையாகவே. அரை மனதுடன் தலையாட்டியவளுக்கு தெரியவில்லை அங்கு சென்றால் அவளுக்கும் அவனுக்கும் காத்திருக்கும் பேரதிர்ச்சி பற்றி. மனையாளின் தலையாட்டலில் திருப்தி கொள்ளாதவன், உனக்கு போகணும்னா நீ மட்டும் கூட போயிட்டு வா, நம்ம அப்புறம் சேர்ந்து போகலாம் என்க.
இல்லை, முதல் தடவை போகும்போது சேர்ந்து தான் போகணும். பரவாயில்ல, 2 வாரம் கழிச்சே போகலாம். அப்போது நாளையிலேருந்து நானும் ஆஃபீஸ் வந்துடவா என கேட்க, ம் என்றவனின் பார்வை அவளையே மொய்க்க அவளுக்குத்தான் ஒரு மாதிரியாக இருந்தது. அதில் அவனுக்கு முதுகு காட்டி திரும்பிக் கொண்டவளின் முதுகையே பார்த்திருந்தவன் அப்படியே உறங்கியும் விட்டான். மறுநாள் சீதாதான் காட்டு கத்தலாக கத்தினார். அது எப்படி மறு வீட்டுக்கு போகாமல் இருக்க முடியும் பிருத்வி? இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிட்டேன். கல்யாண நேரத்தில் தான் நீ கூட இல்லை, இப்போ செய்ய வேண்டிய முறையாச்சும் சரியாக செய்யணும் என்று அதட்டிட அவன் அதனை காதில் வாங்காமல் உணவில் கவனத்தை பதித்தான். நான் என்ன போக மாட்டேன் நான் சொன்னேன், ஆஃபீஸில் புது ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக வேலை இருக்குமா அதான் என கூறி முடிக்கும் முன் அவர் கோபம் சார்வின் புறம் திரும்பியது. அவன் தான் காரணம் சொல்கிறேன்னா உனக்கு எங்கே போச்சு புத்தி? இந்நேரம் சண்டை போட்டு அவனை கிளப்புறதில்ல. அவன் என்ன சொன்னாலும் தலையாட்டுவியா? இனிமே அவன் சொன்னான்னு மண்டையை ஆட்டு, அப்புறம் பார்த்துக்கிறேன் உன்னை ஏன்னா அவளிடம் எகிற அவளுக்கோ இப்போது யாருக்கு பேசுவது என்றே தெரியவில்லை. புருஷன் பேச்சை கேளுன்னு சொல்கிற மாமியாரை பார்த்துருக்கேன், அவன் பேச்சை கேட்காதன்னு சொல்கிற மாமியாரை இப்போதான் பார்க்குறேன் ஏன்னா பேந்த பேந்த விழித்தவள், இல்லை அத்தை உண்மையாகவே வேலை இருக்குன்னு தானே சொல்கிறாங்க, அம்மா கிட்ட நான் சொல்லிடுறேன் என்று சமன்படுத்த அவளை முறைத்து வைத்தவர், இங்கே பாரு, இதான் லாஸ்ட், இனிமே நீ சொல்கிறத தான் அவன் கேட்கணும், அவன் இஷ்டத்துக்கு நீ ஆடக்கூடாது என எச்சரித்தவர், சரி அதை விடு, கல்யாணத்தப்ப ஏன் வரலன்னு கேட்டியா அவன்கிட்ட என அவர் கடுப்புடன் வினவினார். வேலை இருந்திருக்கும். அவனை பாராமல் கூறியவளுக்கும் அது உறுத்தினாலும் உரிமையுடன் அவனிடம் கேள்வி கேட்க தயக்கமாகத்தான் இருந்தது. அந்த அளவு அவனுடன் மனம் ஒன்றவில்லையா அல்லது இருவருக்கும் இணக்கம் இருக்கவில்லையா என்றே அவளுக்கு தெரியவில்லை. அதே நேரம் அவ்வப்போது தன் மீது படியும் பார்வையும் சிறு புன்னகையும் அவளுக்கு இதமளிக்கவே செய்தது. இதே இதம் அவனுக்கும் இருக்கிறதா என்றால் அவளுக்கு தெரியவில்லைதான். இதற்கு பெயர் என்னவென்றும் புரிந்திராமல் அவனுடன் ஒட்டவும் இயலாமல் அதே நேரம் ஒதுங்கவும் முடியாமல் குழம்பினாள் பாவை. ஒருவேளை first impression is the best impression என்பது போல முதல் பார்வையிலேயே அவன் மீது ஏற்பட்ட ஒதுக்கம்தான் இப்போது தொடர்கிறதோ என பல்வேறு சிந்தனையில் மிதந்தவள் எப்போது அறைக்கு வந்தாள் என அவளே அறியாள். பிருத்வியின் சத்தத்தில்தான் நிகழ்வு உணர்ந்தவளை ஆழ்ந்து பார்த்தவன், ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது என்றிட இப்போது அவள் எப்படி செல்வது என்றும் தெரியவில்லை. அவனே அழைத்துச் செல்வானா என கேட்க முடியாமல், நான் ஆட்டோல வரவா என கேட்டாள். விழி இடுங்க அவளை முறைத்தவன், ஏன் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ்க்கு தானே போகிறோம், சேர்ந்தே போகலாம் என்று வண்டி சாவியை எடுத்தபடி வெளியில் செல்ல அவளும் சில நிமிடங்களில் கைப்பையுடன் வெளியில் வந்தாள். வந்தவளோ அவனது ராயல் என்ஃபீல்டு வண்டியைக் கண்டு மருகினாள். பிருத்வி வண்டியை கிளப்பி, உக்காரு என்க. இதில் எப்படி ஏறி உட்கார்றது, புடவை வேற கட்டியிருக்கேன் என உதட்டுக்குள் பேசிட, உன்னை யாரு புடவை கட்டிட்டு வர சொன்னது? அவன் முறைப்பாக பார்த்தான். அத்தை தான் கல்யாணம் ஆகி முத முதல்ல வெளியே போகிறப்போ புடவை கட்ட சொன்னாங்க என்றதும், எங்கள் அம்மாவுக்கு தான் அறிவில்லை, உடனே இதை நீ சுற்றிக்கிட்டு வந்துடுவியா? உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு உனக்கு தெரியாதா? 5 நிமிஷம் டைம், போய் ஒழுங்கா சுடிதாரை மாற்றிட்டு வா என கட்டளையிட்டதில் அவளுக்கு தலையே சுற்றியது. பின்னால் சீதா வேறு இருவரையும் முறைத்தபடி நிற்க அவரை பாவமாக பார்த்தவள் அவன் பேச்சையும் மறுக்க இயலாமல் உள்ளே சென்றாள். டேய், உன் பொண்டாட்டியை விட எனக்கு அறிவு நிறையவே இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆனப்பெல்லாம் என் புருஷனை என் முந்தானையில் முடிஞ்சு வச்சிருந்தேன். அந்த சாமர்த்தியமெல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்ட இல்லை. வந்துட்டான் பேச என சிலுப்பிக்கொண்டு உள்ளே சென்றவரை கண்டு அவனுக்கு முறுவல் பூக்க சீதாவிற்கும் அதே முறுவலே பூத்தது. உண்மையில் உடையை மாற்றியதும் தான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. சொன்னது போலவே 5 நிமிடத்தில் அவன் முன் வந்தவளை ஒரு நொடிக்கு அதிகமாகவே பார்த்து வைத்தவன், ஏறு என்றிட தட்டு தடுமாறி ஏறி அமர்ந்தவள், என்ன வண்டி இப்படி இருக்கு என திட்டிக் கொண்டாள். கண்ணாடி வழியே அவளை பார்த்தவன், இதுக்கு முன்னாடி நீ வண்டியிலேயே போனது இல்லையா நேத்ரங்கா என கேட்க, அப்பா இருந்தப்போ அவர் தான் என்னை தினமும் ஸ்கூல் காலேஜ்க்கு கூட்டிகிட்டு போவார் வண்டியில். அப்புறம் நானாக தான் போய்க்குவேன். ஆனால் அப்பா சின்ன வண்டி தான் வச்சுருப்பாங்க என்றவளுக்கு தந்தையின் நினைவு அதிகமாகவே துரத்தியது. அவர் இருக்கும் காலத்தில் கவலை என்றால் என்னவென்றே தெரியாது அவளுக்கு. அவளை யாரும் ஒரு வார்த்தை கூறிவிட முடியாது. ஆனால் இப்போது எல்லாம் மாறிவிட்டது தானே. அவளின் முகவாட்டம் உணர்ந்தவன், அப்பானா ரொம்ப பிடிக்குமா என கேட்டான் கனிவுடன். ரொம்ப. அவர் இருந்த வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருந்த ஃபீல். அப்புறம் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் பயந்து தான் இருக்கணும். இறுதி வரியை மட்டும் மெதுவாக கூறினாலும் அவனுக்கும் கேட்டது. ராகினியின் மூலம் அவள் குடும்பத்தை பற்றி அறிந்துதான் வைத்திருந்தான். எனக்கும் அப்பானா ரொம்ப பிடிக்கும் என்றவனின் விழிகள் அன்றைய நாளை எண்ணி சிவக்க அவன் வலியை அவளாலும் உணர முடிந்தது. வேறு என்ன பேசுவது என்று தெரியாமல் வேடிக்கை பார்த்தவள் தூரத்தில் நுங்கு கடை இருப்பதைக் கண்டு, நான் காலேஜ் படிக்கிற வர அப்பா தான் என்னை கூட்டிகிட்டு போவாரா? அப்போது தினமும் ஸ்கூல் விட்டு வரும்போது நுங்கு வாங்கி கொடுப்பாரு. அம்மா தான் தினமும் சாப்பிடக்கூடாதுன்னு திட்டுவாங்க. ஆனால் சில நேரம் அம்மாவுக்கு தெரியாமல் வாங்கி கொடுத்துருவாரு என்று மெலிதாய் சிரித்திட வண்டியை சடாரென நிறுத்தினான். அதில் திகைத்தவள், என்னாச்சு என கேட்க அவன் பதில் பேசாமல் நேராக வண்டியை நுங்கு கடையின் முன் நிறுத்தினான். அவளோ புரியாது விழிக்க, இறங்கு, இப்பவே சாப்பிட்டு போகலாம் என்றவனை இன்னும் விழிவிரித்து பார்த்தாள். ஈவினிங் நம்ம ஆஃபீஸ் விட்டு வர்ற டைமில் இந்த கடை இருக்காது நேத்ரங்கா, ஸோ இப்போவே சாப்பிடலாம் என்றவனின் குரலில்தான் அத்தனை இனிமை. திடுமென வண்டியை நிறுத்தி வாங்கி கொடுப்பான் என்றெல்லாம் அவள் எண்ணவில்லை. தந்தை இறந்த பிறகு பல முறை இதே போல பல நுங்கு கடைகளை கடந்து சென்றிருக்கிறாள்தான். ஆனால் அப்போதெல்லாம் சாப்பிடும் எண்ணம் வரவில்லை. கையில் பணமில்லாமல் இல்லை, அதனை உரிமையுடன் வாங்கி கொடுப்பவர் இல்லாது போனதால். அவளுக்குத்தான் கண்கள் பணிக்க தயாராக அதனை முயன்று உள்ளிழுத்து கொண்டவளிடம் நுங்கை நீட்டினான். இந்த சூழ்நிலையையும் அவனையும் எதிர்கொள்ள இயலாமல் சில நொடிகள் தடுமாறியவள் அவனும் இணைந்து நுங்கை ரசித்து ருசித்து உண்டபடி ஏதேதோ பேசியதில் மீதமிருந்த தயக்கத்திற்கு விடை கொடுத்தாள். அவனது இந்த இனிமை அடுத்த 2 நாள் மழை பொழியும் வரை தொடர்ந்தே இருந்தது. Please comment and share and subscribe our channel. நன்றி.